அன்பானவர்களே, ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். போற்றுதலுக்குரியவர்கள் கடகராசிக்காரர்கள். போற்றுதலுக்கு உரியவர்கள். ஒரு மனுஷனை போற்றணும் அப்படின்னா எல்லாரும் ஈஸியா போற்றிடுவாங்களா? அவ்வளவு சீக்கிரம் போற்ற மாட்டாங்க. அப்ப கடகராசிக்காரர்களை போற்றுகிறார்கள்னா கடகராசிக்காரர்கள் அந்த அளவுக்கு மற்றவங்க முன்னாடி பலம் பொருந்தியவர்களாக காட்சியளிக்கிறாங்க. மற்றவங்களுக்கு முன்னாடி உயர்ந்த மனிதர்களாக காட்சியளிக்கிறாங்க. ஈகோ ப்ராப்ளம் நிறைய இருக்கும் கடகத்துக்கு. இருக்கா இல்லையா? மனசாட்சியோட சொல்லுங்க. அந்த ஈகோ ப்ராப்ளத்தெல்லாம் தூக்கி எறிங்க. முதல்ல கடகராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, எதுலையுமே முழுமையா ஈடுபடணும். அதுதான் நான் கடகத்துக்கு கொடுக்கிற முதல் வார்த்தை. நீங்க எதுலையுமே முழுமையா ஈடுபடுறதில்லை. உங்களையெல்லாம் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு ஒரு சேனல் பார்க்கவே முடியாது. இன்னும் நான் பேசுறது கடுப்பா தானே வருது உங்களுக்கு, கோபமா தானே வருது, உண்மை தானே பேசுறோம். உங்களை பக்கத்துல நான் உட்கார வச்சுக்கிட்டு நான் ஒரு சேனல் பார்க்கலான்னு ஆன்னு உட்காந்துருக்கேன்னு வச்சுப்போம். அப்படியே உங்க கையில் அந்த ரிமோட்டு படுற பாடு இருக்க, அது டிவிலெல்லாம் ஷார்ட்ஸையோ இல்லை ஒரு சேனலையோ பார்க்கணும், டக்கு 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 டக்குன்னு மாற்றிக்கிட்டு இருப்பீங்க. யூடியூப்ல போயிட்டு நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா என்ன சொல்ல வர்றானே கேட்க மாட்டீங்க. அதை பார்ப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சதான் ஒன்று பார்ப்பீங்க, டக்குன்னு அதுலேயும் பாதியில டக்குன்னு மாத்திடுவீங்க. இந்த மனம் மாற்றம்ங்கிறது கடகத்துக்கு இருந்து கொண்டே இருக்கும். இது உங்க ஹாபி. எப்போ நீங்க சந்தோஷமா இருக்கணும், எது உங்களுக்கு பிடிக்குது எது உங்களுக்கு பிடிக்கல கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. உங்களை அறிந்து கொள்வதற்கு இனி ஒருவர் பிறந்து வர வேண்டும். இருந்தாலும் போற்றுதலுக்குரியவரா வராரே, இது எப்படி? இதுதான் கடவுள் செய்த லீலை, உங்களுக்கு கடவுள் செய்த கிஃப்ட். என்னன்னா, நீங்க யோசிக்கிறத இன்னொருத்தவங்க செஞ்சிருவாங்க. நீங்க அதை அப்படியே, அதாவது கேடயத்தை ரெடி பண்ணது ஒருத்தவங்க, கேடயத்திற்காக உழைச்சவர் ஒருத்தவங்க, இதுல ஒண்ணுமே இல்லாம ஒருத்தர் வந்து அந்த கேடயத்தை கொடுப்பாரு பாருங்க. அவர் தான் போட்டோல இருப்பாரு, அவர் தான் பேனர்ல இருப்பாரு. இந்த கேடயத்தை வாங்குறவர் கூட அந்த போட்டோல மட்டும்தான் இருப்பாரு. கேடயத்தை கொடுக்கிறவர் வர வழியில வருக வருகன்னு போட்டிருக்கோம். இந்த உயர்ந்த இடம்ங்கிறது கடகத்துக்கு தானா வரும். ஆனா கடகம் மனசை ஒரு நிலை படுத்தவே படுத்தாது. இன்னிலிருந்து நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து தாமரை இலையில் இருக்கும் தண்ணீரை போல் உள்ளவர்கள்.
எப்படி கரெக்டா சொல்றேன்னா உங்களுக்கு புரியுதா? தாமரை இலையில தண்ணி என்ன பண்ணும்? ஒட்டாது. ஆனா தண்ணி இருக்கும். இலைய அப்படி நவுத்துனா தண்ணிக்கு ஓட்டும், தண்ணி நிற்காது. அப்ப தாமரை இலையில இருக்கிற நீர். ஆனா அழகானவர்கள், அறிவானவர்கள், அன்பானவர்கள், அவசர புத்தியும் கொண்டவர்கள். அப்ப இன்னிலிருந்து எங்க பிள்ளைங்க இனிமே ரிமோட்டை கையில எடுத்தாலே என் ஞாபகம் உங்களுக்கு வரணும். பொறுமையா தான் மாத்தணும். நீங்க ஒண்டியமா இருக்கும் போதும் பொறுமையா தான் மாத்தணும், பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்தாலும் பொறுமையா தான் மாத்தணும். கரெக்டு தானே? செல்போன்லயும் பாருங்க, நீங்க வேணா நான் எல்லாருக்கும் செல்போன் கொடுப்போம், 12 ராசிக்காரவங்களுக்கும் டச் ஸ்கிரீன் உள்ள செல்போன் கொடுக்குறேன், சவால் விடுறேன். 12 ராசிக்காரவங்களுக்கு கொடுக்குறோம். இதுல யாருடைய டச் ஸ்கிரீன் சீக்கிரமா காலி ஆகுதுன்னா அது கடக ராசிக்காரர்களுடைய டச் ஸ்கிரீன் தான். ஒத்துக்கிறீங்களா நான் பேசுறத? ஏன்னா பொறுமை இருக்காது. நிமிஷத்தை ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டவங்க. அந்த எனக்கு தேவையானதை மட்டும்தான் ஏன் நான் பார்ப்பேன், தேவையில்லாதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதனால சக்கு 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 சக்குன்னு போயிட்டே இருக்கணும். இவ்வளவுதான் செய்தி. இப்படி நிலை அப்படிங்கிற இடமே கிடையாது. நிலை எனக்கு நிலையா ஒரு இடத்துல இருக்காங்க, இடம் கிடையாது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா திடீர் மனமாற்றங்களை அவ்வப்போது கடவுள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால உங்க வீட்டுல கடகராசி யாராவது இருக்காங்க, பெருத்த தோல்வியை சந்திச்சுட்டாங்கன்னா பயப்படாதீங்க, திடீர் வெற்றி வந்துடும். அதே மாதிரி அவர்களுக்கு ஒரு அவமானம் வர மாதிரி இருக்குன்னா திடீர்னு கடவுள் உள்ள பூந்து அந்த அவமானத்தை மாத்திடுவார். இதுதான் கடவுள் செய்யற லீலை, கடவுள் கிஃப்ட், கடவுளின் பிள்ளைகள் கடகராசிக்காரர்கள். இவ்வளவுதான் சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மண்ணை பார்த்து நல்ல கவனிங்க, மண்ணை பார்த்து விண்ணை அளப்பவர்கள் கடகராசிக்காரர்கள். கீழே தான் பார்ப்பான் மனுஷன், ஆனா சிந்தனை வேற இடத்துல இருக்கும், செயல்படுத்துவாங்க கரெக்டா. இவ்வளவு திறமை வாய்ந்த இந்த கடகராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமியை நீங்க அதிசயம் அதிகாரமா வழிபாடு பண்ணணும், அனுதினமும் வழிபாடு பண்ணணும். அதிசயமா மகாலட்சுமியை பிடிச்சிக்கங்க. மகாலட்சுமீச வித்மகே விஷ்ணு பத்னீச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அது மாதிரி பெருமாள் கோவில்ல தாயார்னு இருப்பாங்க. அந்த தாயாருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க கடகராசிக்காரர்களே. நம்புங்க, நீங்க கோடீஸ்வரராக்குறது உறுதி. பணத்துல மட்டும் இல்லை, மனசுலையும் செயல்லையும் நீங்க எங்க போனாலும் வெற்றி கிடைக்கும்.
ஆனா நிலைத்தன்மை முதல்ல வரணும். நீங்க ஒரு இடத்த வந்துட்டீங்கன்னா அது நிலைத்தன்மை. நீங்க பக்கத்துல உள்ளவங்களாம் உங்களை பிரமிப்பா தூக்கி விடுவாங்க. அதான் கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற கிஃப்ட். உயர்ந்து வா மகனே, உயர்ந்து வா. ஆனால் உயர்ந்து வருகின்ற பொழுது நிலையாக வா. கடகராசிக்காரர்களை உண்மையில் நீங்கள் அதை உணர வேண்டும். நிறைய பெரிய பிளாட்பாரத்தை உங்களுக்கு கொடுப்பான் கடவுள். அதுல நீங்க கரெக்டா பயணம் பண்ணா முழு வெற்றி கிடைக்கும். இன்னிலிருந்து நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். அந்த பிரார்த்தனை 100% சக்சஸ் ஆகும். நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். எப்படி? கரெக்டு தானே? என்னுடைய பிரார்த்தனை உங்களுக்கு சக்சஸ் ஆகும்ல? நம்பலாம்ல நீங்க? இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு அவசியம். வெள்ளிக்கிழமையில தாயார் வழிபாடு அவசியம். செய்யுங்க, செய்து பலனை பாருங்கள். கடகராசிக்காரர்களே, உண்மையில் நீங்கள் சந்தோஷவாதிகள். உண்மையில் நீங்கள் சந்தோஷவாதிகள். சந்தோஷத்தை அப்படியே அனுபவிக்கக்கூடியவர்கள். ஆனா ஒண்ணுல மட்டும் நீங்க தெளிவா இருங்க. உங்களுக்கு உண்மையான அன்பு வேணும்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க. அங்கதான் தோல்வி அடையிறீங்க. உண்மையான அன்பு வரணும்னு நினைக்கிற இடத்துலதான் தோல்வி அடையிறீங்க. அதனால உங்களை சில பேர் அலட்சியப்படுத்துறாங்க. உங்களை நம்ப மாட்டுறாங்க யாருமே. உங்களை யாரும் நம்ப மாட்டுறாங்க. நீ எங்க வரப்போற, நீ எங்க செய்ய போற, உனக்கு எங்க தெரியுது, உங்களை கமெண்ட்ல கொண்டு போறாங்க. ஆனா கடவுள் உங்க பக்கம் இருக்கார் ராஜா. கடவுள் உங்க பக்கம் இருக்கார். கடகத்தின் பக்கம் கடவுள். அதனால இனி கடவுள் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார். இனிமே நீங்க முன்னேறி சென்று கொண்டே இருப்பீர்கள், முயன்று கொண்டே இருப்பீர்கள். உங்கள் முயற்சி வெற்றி பெறும், முழு வெற்றி பெறும். நான் திருப்தியா சொல்றேன், முழு வெற்றி பெறும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் மகாலட்சுமியை தான் அனுகிரகம். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். அமோகமா இருக்கணும்.